எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பிரியதர்ஷினி. எனக்கு திருவாரூர் தான். பெண்களை வந்து படிக்க வைக்கிறாங்க. அப்படி படித்தாலும் வேலைக்கு அனுப்புறது வந்து இந்த மதத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எதனால்?
சரி,
இது மார்க்கம் சார்ந்த ஒரு விஷயம் இல்லை, நாட்டு நடப்பு தொடர்பான ஒரு விஷயம். பெண்கள்ல வந்து ஒரு பக்கம் முஸ்லிம்கள் இன்னைக்கு படிச்சு வந்தாலும் வேலைக்கு அனுப்பக்கூடிய அந்த நிகழ்வு என்று வந்துச்சுன்னா அதுல முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாகத்தான் இருக்குது. அது எதனாலன்னு கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் வந்து வெறுமன மத நம்பிக்கையை மட்டும் சொல்லக்கூடிய ஒரு கொள்கை கிடையாது, வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சங்களையும் சொல்லக்கூடியது. அதனால தான் இஸ்லாத்தை வந்து மத்த மத்த சமூக மக்களே மதம்னு சொல்லாம மார்க்கம்னு சொல்லுவாங்க. மார்க்கம் என்றால் என்ன? மனிதனுக்கு தேவையான அவ்வளவு விஷயங்களையும் வழிகாட்டக்கூடியது, அதுதான் இஸ்லாமிய மார்க்கமே. அந்த இஸ்லாத்துல பார்த்தீங்கன்னா எப்படி கடவுள் நம்பிக்கையை பற்றி சொன்னதோ அந்த கடவுள் நம்பிக்கையை போல அந்த சமூக அமைப்புக்கு தேவையான விஷயத்தையும் சொல்லுகிறது. அதிலும் குறிப்பாக குடும்பவியலை பத்தி பேசுது. அந்த குடும்பவியல்ல அந்த பொருளாதாரம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை பற்றியும் இஸ்லாம் பேசுகிறது. எப்படி பேசுது? இப்போ ஒரு பெண்ணு அறவே வேலைக்கு போகவே கூடாது என்று இஸ்லாம் சொல்லவே இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்துல முஸ்லிம் பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்யக்கூடாது? எந்த வேலைக்கும் போகக்கூடாது, எந்த பொருளாதாரமும் சம்பாதிக்க கூடாது, எல்லாமே வீட்டுல உள்ள அந்த ஆணுடைய பொருளாதாரத்தை நம்பி தான் இருக்கணும். இவங்களா சுயமாக எந்த ஒரு வேலையும் வெளியே போய் பார்க்க கூடாது, வீட்டுல இருந்து பார்க்க கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் கிடையாது. பெண்களுக்கு இஸ்லாம் என்ன செய்கிறதுனா பொருளாதாரம் சம்பாதிப்பதற்குரிய அனுமதியை கொடுத்து விடுகிறது. ஒரு பெண் அவங்க விரும்புறாங்கன்னு சொன்னா தாராளமாக அவங்க பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம். எப்படி ஒரு ஆண் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கு அவங்களுக்கு முழு ரைட்ஸ் இருக்குதோ அதே போல ஒரு பெண்ணுக்கும் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்குள்ள ரைட்ஸ் இருக்குது. இன்னும் சொல்ல போனா மற்ற சமூகத்தை விட இஸ்லாம் எப்படி வேறுபடுதுன்னா, இன்னைக்கு மத்த மத்த சமூகத்துல கூட ஆண்களும் வேலைக்கு போறாங்க, பெண்களும் வேலைக்கு போறாங்க. பெண்கள் வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா எப்ப அந்த காசு சம்பளம் வருதோ சம்பளம் வரக்கூடிய அந்த முழு காசையுமே பெரும்பாலும் பெண்களை தங்களுடைய கைகளில் வச்சுக்க முடியாது. கண்டிப்பாக அதை யார்கிட்ட ஒப்படைச்சுதான் ஆகணும், கணவனிடத்துல ஒப்படைச்சாகணும். அது மாதிரி கணவனும் வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய காசு அந்த சம்பளத்தை நம்ம கையில ஒப்படைப்பாரு. அதை வச்சு நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நம்முடைய குடும்பத்தை கொண்டுட்டு போறோம். சில இடங்கள்ல கணவன் ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டான். கணவன் வந்து ஊதாரித்தனமாக சுற்றுவான், வேலைக்கே போகாம மனைவியினுடைய சம்பாத்தியத்துல வாழக்கூடியவங்க நிறைய இருக்கிறாங்க. இன்னும் மனைவி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல குடிச்சே அழிக்கக்கூடிய கணவர்கள் நிறைய இருக்கிறாங்க. நம்ம பகுதிகளிலேயே அப்படிப்பட்ட லிஸ்ட் நிறைய இருக்குது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆண் சம்பாதிக்கிறான்னா அந்த சம்பாத்தியம் அது அவனுக்கு உள்ளது. அதே போல ஒரு பெண் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த சம்பாத்தியம் அதனுடைய முழு உரிமை பெண்களைத்தான் சார்ந்தது.
ஒரு பெண்ணு விரும்பி கொடுக்கறாங்கன்னு வைங்க, அதை ஒரு ஆண் வாங்கி பயன்படுத்துறது தப்பு கிடையாது. இப்போ ஒரு பெண்ணு வேலைக்கு போறாங்க, பெண்ணு வேலைக்கு போயிட்டு அதுல இருந்து வரக்கூடிய அந்த வருமானம் இருக்குதுன்னு வைங்க, அந்த வருமானத்தை ஆண் என்ன செய்யக்கூடாது? ஆஹ் இந்த இந்த மாசம் சம்பளம் வாங்கியிருப்பிய, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாங்களே, பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வைன்னு சொல்லக்கூடாது. அந்த பெண்ணினுடைய பொருளாதாரம் அது யாரை சார்ந்தது? அவர்கள் சம்பாதித்தது அவர்களுக்குள்ளது. அவங்களா விரும்பி கொடுத்தா அதை நீங்கள் பயன்படுத்துவது தப்பு கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அப்ப இதுல மத்த மத்த சமுதாயத்திலிருந்து எப்படி வேறுபடுது? பெண்களும் வேலைக்கு போறது அனுமதி. அப்படி வேலைக்கு போய் வந்தாலும் அதுல கிடைக்கக்கூடிய அந்த வருமானம் என்பது அது முழுக்க பெண்கள் தன்னுடைய தேவைகளுக்காக அதை பயன்படுத்திக்கிடலாம். அவங்க அது வீட்டுக்காக கொடுக்க நினைச்சா அது கொடுத்துக்குங்க, பிள்ளைங்களுக்காக கொடுக்க நினைச்சா கொடுத்துக்குங்க, அல்லது நான் நகையா வாங்கி சேமிக்க போற பெண்களுக்கு அதுல ஆசை இருக்குமா இல்லையா? நான் நகையா வாங்க போறேன், நீங்க அது வாங்கிக்குங்க. பெண்கள் சம்பாதிப்பது அவங்களுக்குரியது, ஆண்கள் சம்பாதிப்பது இவர்களுக்குரியது என்று இப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். பெண்களுக்கு அறவே வேலை செய்யறதுக்கு அனுமதி இல்லைன்னா இப்படி இஸ்லாம் பேசுமா? இறைவன் குர்ஆன்ல இப்படி ஒரு சட்டம் சொல்லுவானா? அப்ப இஸ்லாத்திலேயும் என்ன இருக்குது? ஒரு பெண் விரும்பினால் தாராளமாக வெளியே வேலைக்கு வர்றது அது அந்த பெண்ணினுடைய விருப்பத்துக்கு உட்பட்டது. ஆனா என்ன செய்யக்கூடாது? பெண்களை நீ கண்டிப்பா வேலைக்கு போன்னு ஒரு ஆண் அனுப்பக்கூடாது. ஏன்னா இஸ்லாம் எப்படி வகைப்படுத்துதுன்னா, ஒரு குடும்பம் என்று வந்துவிட்டால் அந்த குடும்பத்துல முதல் பொறுப்பு அந்த குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய குடும்ப தலைவர். அந்த குடும்ப தலைவர் இருக்கிறாரே, அவர்தான் தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்திற்கு தேவையான அனைத்திற்குமே பொறுப்புதாரி. அந்த மனைவியை கவனிக்கிறதாக இருக்கட்டும், பிள்ளைங்களை கவனிக்கிறதாக இருக்கட்டும், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், மருத்துவ செலவாக இருக்கட்டும், அனைத்திற்குமே ஒரு குடும்பம் என்று வந்து விட்டால் அந்த குடும்பத்தினுடைய முதல் பொறுப்புதாரி யாருதான்? ஆண்கள் தான். அப்ப அந்த குடும்பத்துல உள்ள அத்துணை நபர்களுக்கும் உணவு உட்பட அனைத்தையுமே வாங்கி தரக்கூடிய பொறுப்பு அந்த குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய குடும்ப தலைவருக்கு தான் இருக்கிறது. எந்த அளவுக்குன்னா, இறை தூதருடைய காலத்துல ஒரு ஆண் வந்து கேட்கிறாங்க, இறை தூதர் அவர்களே, இப்ப நான் கல்யாணம் முடிச்சிட்டோம்னு சொன்னா அதுக்கு பிறகு நான் என்னுடைய மனைவிக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? என்னுடைய மனைவி விஷயத்துல நான் எந்த மாதிரி நடந்துக்கிடணும், அவங்களுக்காக எனக்கு சொல்லப்பட்டிருக்கிற அந்த உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன என்று சொல்லும் பொழுது அப்ப இறை தூதர் சொல்றாங்க, நீ சாப்பிட்டால் உன்னுடைய மனைவிக்கும் சாப்பாடு வாங்கி கொடு. அந்த மனைவிக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னை சார்ந்தது. அந்த மனைவிக்கு சாப்பிட வைக்கிற பொறுப்பு இருக்குதா இல்லையா? அதுக்கு தேவையான பொருளாதாரம் இருக்குதா இல்லையா? நீ வேலைக்கு போயிட்டு வான்னு உன்னுடைய மனைவியை நீ அனுப்பக்கூடாது. நீ தான் உன்னுடைய மனைவியை நல்ல முறையில வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய பிள்ளைகளை நீ தான் நல்ல முறையில வச்சுக்கணும். உன்னுடைய மனைவி உனக்கு உதவி ஒத்தாசை செய்து கொள்ளுகிறார்களா, அது தப்பு கிடையாது. அவங்களா சரி நம்ம கணவர் இவ்வளவு சிரமப்படுறாரு, நாமளும் ஒரு வேலைக்கு போவோம், அது நம்ம குடும்ப செலவினங்களுக்கு ஹெல்ப்பா இருக்குமே என்று அந்த பெண்ணா விரும்பி வர்றாங்கன்னா அது தனி.
ஆனா நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, எல்லாமே உனக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் நீ பாத்துக்க, எனக்கு தேவையானதை நான் பாத்துக்கிடுறேன், இப்படி இருந்துராத. நீ சாப்பிட்டால் உன்னுடைய மனைவிக்கும் சாப்பாடு வாங்கி கொடு. நீ ஒரு புது ட்ரெஸ் வாங்குறியா, உன்னுடைய மனைவிக்கும் அந்த ஆடையை வாங்கி கொடு. இந்த உலகத்துல நீ என்னென்ன இன்பங்களை அனுபவிக்கின்றாயோ அவ்வளவு இன்பங்களிலேயும் உன்னுடைய லைஃப் பார்ட்னரா இருக்கிற உன்னுடைய மனைவியை நீ பங்கெடுக்க செஞ்சிரு அப்படின்னு இறை தூதர் சொல்றாங்க. அப்ப இதுவெல்லாம் எங்களுக்கு என்ன செய்தியை சொல்லி கொடுக்குதுன்னா, இன்னைக்கு முஸ்லிம் பெண்கள் நிறைய வெளியே வேலைக்கு வராம இருக்கிறதுக்கு மெயின் காரணமே எதுவா இருக்கும்? அந்த பெண்களும் கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகணும், அவங்க வேலைக்கு போய் தான் குடும்பத்தை காப்பாற்றணும் என்று இஸ்லாம் சொல்லல. அந்த குடும்பத்தை பினான்சியல் ரீதியில முழுக்க முழுக்க வழிகாட்டக்கூடிய பொறுப்பு குடும்ப தலைவராக இருக்கிற ஆண்களுக்கு தான் இருக்கிறது. அப்பதான் அவர் உண்மையான குடும்ப தலைவர். ஒரு குடும்ப தலைவருங்கிறது எப்படி இருக்கக்கூடாது, சும்மா பேருக்கு மாத்திரம் கல்யாணம் முடிச்சுக்கிட்டு எதையுமே உழைக்காம போயிட்டு மனைவிக்கு தேவையான அத்துணை விஷயங்களையும் செஞ்சுக்கிடாம இன்னைக்கு முஸ்லிம்கள்லையும் சில தவறுகள் இப்படி இருக்கத்தான் செய்கிறது. சில இளைஞர்களை எப்படி இருக்கிறாங்க, கல்யாணம் முடிச்சு கொடுத்த பிறகு அதுக்கடுத்து வேலைக்கே போக மாட்டாங்க. ஒண்ணு தன்னுடைய பெற்றோருடைய தயவுல இவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க, மனைவியும் சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லது அந்த மனைவியினுடைய பெற்றோருடைய தயவுல அவங்க வீட்டுல போய் இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எதுவுமே வேலைக்கு போகாம நான் எதுவுமே வேலை செய்ய மாட்டேன், கல்யாணம் மாத்திரம் முடிச்சுக்குவேன் என்கிற ஒரு நிலை அது இஸ்லாத்துல இல்ல. அந்த பினான்சியல் ரீதியாக குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய முக்கிய பொறுப்பு ஆண்களுக்கு இருக்குதுன்னு சொன்னதுனால இன்றைக்கு முஸ்லிம்கள்ல உள்ள பெரும்பாலான ஆண்கள் அந்த மார்க்கத்தை முறையாக பின்பற்றக்கூடியவங்க, சரி நம்ம மனைவி வேலைக்கு போய்தான் நம்ம குடும்பம் நல்ல நிலைக்கு வரணும்னு இல்லை, எதுவா இருந்தாலும் நாமளே வேலைக்கு போவோம், நாம சிரமப்பட்டு வேலை செய்வோம், நாம நம்ம மனைவி மக்களை கஷ்டப்படுத்திட்டு அதுக்கடுத்து நம்ம இன்பம் காணக்கூடாது. நாம எவ்வளவு சிரமத்தை மேற்கொண்டாலும் நம்ம நம்ம மனைவியை ராணி மாதிரி உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்போம், நம்ம பிள்ளைங்களை நல்ல ராஜாக்களை வளர்த்து காட்டுவோம் என்ற அந்த முழு பொறுப்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்வது இது வந்து இன்றைக்கு பெண்கள் பெரும்பாலும் வேலைக்கு வராம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு நாம என்ன செய்யறது இல்லை, நீங்க கண்டிப்பா வேலைக்கு போய்தான் ஆகணும், நீங்க வேலைக்கு போனா தான் நம்ம குடும்பத்தில் உள்ள அந்த கஷ்டம் எல்லாம் நீங்கிரும் என்று இப்படி வழி நடத்தக்கூடிய நபர்களாக நாங்க இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லல. எதுவாக இருந்தாலும் ஆண் நீ சிரமப்படு, நீ சிரமப்பட்டால் நீ உன்னுடைய மனைவியை நல்ல முறையில நீ வளர்த்திடலாம், உன்னுடைய மனைவியை நீ நல்ல முறையில காப்பாத்திரலாம் என்று இப்படி வழிகாட்டுதுங்க. இன்னொன்னு, இன்னைக்கு மத்த மத்த சமூகத்திலே நீங்க எடுத்து பாருங்க, எந்தெந்த பெண்கள் எல்லாம் வெளியே வேலைக்கு போறாங்களோ இதையே ஒரு சர்வே ஒண்ணு எடுக்கிறாங்க. என்ன சர்வே? வெளியே வேலைக்கு போகக்கூடிய அந்த பெண்களிடத்துல நீங்க உங்க லைஃபை எப்படி உணர்றீங்க, இதுல ரொம்ப சந்தோஷத்தை நீங்கள் அதிகம் உணர்றீங்களா அல்லது ரொம்ப சிரமத்தை நீங்க நிறைய உணர்றீங்களா, மனக்கவலைகள்லாம் எதுல ரொம்ப அதிகமாக இருக்குது என்று கேட்கும் பொழுது வேலைக்கு போகாம இருக்கிற அந்த பெண்களை விட வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், எங்களுக்கு அதிகமான மன அழுத்தங்கள் ஏற்படுகிறது.
ஏன் மன அழுத்தம் ஏற்படுது? ஒண்ணுக்கு ரெண்டு பொறுப்பு எங்களுக்கு வந்துருச்சு. குடும்பத்தை கவனிக்கிற பொறுப்பு அதுவும் எங்களுக்கு வந்துருச்சு. வேலை செய்யற இடத்துல எங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு இருக்குதா இல்லையா, அதுவும் எங்களுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு நான் வேலைக்கு போறேங்கிறதுனால நான் வீட்டுல எதையுமே சமைக்காம போயிட முடியுமா? நான் சமைக்காம போனா என்னுடைய பிள்ளைகளுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றது? துணி துவைக்கிறது, அது என்னுடைய கணவர் சின்ன உதவிகளை செய்து கொண்டாலும் அதனுடைய முழு பொறுப்புகளை நான் தானே பார்க்கிறேன். இன்னும் என்னுடைய வீட்டு வேலைகள் என்னென்ன வேலைகள் இருக்குதோ அத்துணை வேலைகள், அதிகமான வேலைகளை நான் தானே இழுத்து போட்டு செய்யறேன். அதுல என்னுடைய கணவனுடைய ஒத்துழைப்புகள் இருந்தாலும் அனைத்தையுமே என்னுடைய கணவர் செய்து விட முடியாது. அந்த குடும்பத்துல வீட்டுல உள்ள அதிகமான வேலைகள், இதுல நான் எல்லாத்தையுமே கவனம் செலுத்த வேண்டியிருக்குது. நான் வேலைக்கு காலையில ஒன்பது மணிக்கு உள்ள போறதா இருந்தா அதுக்கு முன்னாடியே சீக்கிரமே எந்திரிச்சு சாப்பாடு ரெடி பண்ணி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவதற்குரிய அத்துணை வேலைகளை ஏற்பாடு செஞ்சு நானும் சீக்கிரம் சாப்பிட்டு இப்படி அவசர கதியில நான் ஆபீஸ்க்கு வர வேண்டி இருக்குது. இது ஒரு பக்கம் அந்த குடும்ப விஷயங்களை நான் ஒழுங்கா கவனிக்க முடியலையே, ஒரு மனச்சுமை எனக்கு இருக்கத்தான் செய்யுது. சரி, அடுத்து ஆபீஸ்ல இருக்கும் பொழுது அப்ப என்னுடைய கவனங்கள் ஃபுல்லா புள்ள ஸ்கூல்ல இருக்குது, பிள்ளைங்கள் அங்க அனுப்பிச்சிருக்கிறோம், இது வீட்டினுடைய நிலை எப்படி இருக்குமோ, அங்க இருக்கும்போது எனக்கு வீட்டு கவனமா இருக்குது. சரி, வீட்டுல இருக்கும்போது எனக்கு ஆபீஸ்ல அந்த வேலை இருக்குது, அந்த வேலை நான் முடிக்காம விட்டேனே, எனக்கு இங்க வந்தால் அங்க ஒரு அடி இருக்குது, அங்க வந்தாலும் இங்க ஒரு அடி இருக்குது. ஒரு கொட்டுல ரெண்டு பக்கம் அடி வாங்குற மாதிரி எனக்கு குடும்ப பொறுப்பு ஒரு பக்கம் இருக்குது, அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு இருக்குது. இது ஒரு பக்கம் எனக்கு கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இது வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த அளவுக்கு நம்ம ஏன் சிரமப்படணும்? இதுல இன்னைக்கு நிறைய பெண்கள், முஸ்லிம் பெண்கள் வந்து அதுல வந்து சரி நம்ம வீட்டு வேலைகள் நம்ம ஒழுங்கா கவனிச்சுக்குவோம், நம்ம கணவன் நம்ம அவங்க தரக்கூடிய அந்த பொருளாதாரம் நமக்கு போதுமானது, நம்ம ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கல, அதுவே நமக்கு போதுமானது. நமக்கு வந்து அந்த மனச்சுமைகள் வந்து நமக்கு இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே என்று இப்படி முஸ்லிம் பெண்கள் சில நேரங்கள்ல பாக்குறாங்க. இன்னொன்னு நீங்க பார்க்கணும், இன்னைக்கு பெண்கள் பணி செய்யக்கூடிய அந்த இடங்கள்ல பாலியல் ரீதியான சில தொல்லைகளுக்கும் உட்படுத்தப்படுகிறார்கள். அதையும் ஒரு தனி சர்வே எடுக்கிறாங்க. ஒரு புள்ளி விவரம் எடுக்கும் பொழுது பாலியல் ரீதியான பிரச்சனைகளையும் பெண்கள் பணி செய்யக்கூடிய இடங்கள்ல சந்திக்க வேண்டியிருக்குது. இன்னும் சொல்ல போனால் உயர் அதிகாரிகள்னாலேயே அது சில நேரங்கள்ல காவல்துறையிலேயும் இது போன்ற அந்த பஞ்சாயத்துகள்லாம் நடந்திருக்கத்தான் செய்கிறது. தமிழகத்திலேயே கடந்த காலத்தில் எடுத்து பாருங்க, டிஜிபி அளவுல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இது போன்ற குற்றச்சாட்டுல மாட்டினவங்க எல்லாம் இருக்கத்தானே செய்யறாங்க. அப்ப காவல்துறை எடுத்துக்கிட்டாலும் எல்லா துறைகளிலேயும் இது போன்ற சில பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. சில நேரங்கள்ல பணி செய்யக்கூடிய இடங்கள்ல எல்லா நேரங்கள்லையும் பெண்களை வெறுமனே பெண்களாக மட்டும் பார்க்கறது இல்ல, சில நேரங்களை பெண்களை தவறாக பார்க்கக்கூடிய நிகழ்வுகளும் பணி செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்குது. இதனால பல பிரச்சனைகளுக்கு பெண்கள் உள்ளாகத்தான் செய்கிறார்கள் என்கிற இது போன்ற தகவல்கள் எல்லாம் இதுவும் நாளுக்கு நாள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்ப இதையெல்லாம் கவனிச்சு தான் நம்ம எதுக்கு ரொம்ப சிரமப்படணும் என்று ஒரு பெண் நினைச்சு போகாம இருக்கிறாங்களா, அது இஸ்லாத்துல பிரச்சனை இல்லை. இல்லை நமக்கு வந்து இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை, நாம வந்து குடும்ப விஷயங்களையும் கரெக்டா நடந்துக்கலாம், வேலை செய்யற இடத்துலையும் கரெக்டா நடந்துக்கலாம், இன்னும் நமக்கு வந்து பாதுகாப்பு விஷயங்கள்ல எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லை என்று ஒரு பெண்மணி நினைப்பாரேயானால் அவங்க வேலைக்கு போறாங்கன்னு சொன்னா அப்படி வேலைக்கு போறதை இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யறது இல்லை, அதை வந்து எந்த ஒரு தடையும் சொல்றது இல்லை. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு வேலை செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்குது. ஒரு பெண் எவ்வளவு நாள் வேலை செஞ்சு அதை பொருளீட்டிக் கொள்ளலாம், பொருளீட்டியதை அவங்க தனக்காகவே பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவைப்பட்டால் கணவனுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, குடும்ப செலவினத்திற்கு கொடுப்பதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பணி என்ற ஒன்று வரும் பொழுது அதை காரணமாக வச்சு எது நமக்கு அடிப்படை பணியாக இருக்குதோ அந்த பிள்ளைங்களை வழி நடத்தக்கூடியது, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம வந்து வச்சிடக்கூடாது. ஒரே ஒரு செய்தி ஒண்ணு சொன்னா ரொம்ப பொருத்தமாக இருக்கும். டெல்லியில ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், இந்த கொரோனாவுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு தம்பதி, இது மற்ற சமூகத்துல முஸ்லிம் குடும்பத்துல நடந்த ஒரு நிகழ்வு இல்லை, வேற ஒரு சமூகத்துல நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு தம்பதி, எட்டு மாத குழந்தை, அவங்களுக்கு பொருளாதார கஷ்டம். அந்த குடும்பத்துல உள்ள ஆணும் வெளியே வேலைக்கு போயிடுறாரு, அந்த குடும்பத்துல உள்ள அந்த பெண்ணும் வெளியே வேலைக்கு போயிடுறாங்க. எட்டு மாத குழந்தைய பக்கத்து வீட்டுல வந்து செய்யறாங்க, பொறுப்பா விட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு நாள் வேலை முடிச்சு அந்த அம்மா வர்றாங்க, குழந்தை வந்து தொடர்ச்சியாக அழுது கொண்டே இருக்குது. ஏன் இப்படி தொடர்ச்சியாக அழுகுது என்னன்னு பார்க்கும் பொழுது அதற்கடுத்து அந்த குழந்தையினுடைய அந்தரங்க உறுப்பு அது கடுமையாக சேதப்படுத்தப்பட்டிருக்குது. திரும்ப அதுக்கு பிறகு அது போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் ஆகி அது அந்த குடும்பத்துல உள்ள எந்த வீட்டுல பொறுப்பா ஒப்படைச்சாங்களோ அந்த குடும்பத்துல உள்ள ஒருவன் என்ன பண்ணியிருக்கிறான், எட்டு மாச குழந்தை என்று பார்க்காமல் இவ்வளவு ஒரு வேலையில் பாலியல் ரீதியான வேலையில் ஈடுபட்டிருக்கிறான். இதுல கொஞ்சம் நீங்க கவனிச்சு பாருங்க, இவ்வளவு சிரமங்களை எதுக்கு எடுக்கணும்? நாம இன்னைக்கு வேலைக்கு போறது, இன்னைக்கு வேலைக்கு போகக்கூடிய பெண்களை என்ன சொல்லுவாங்க? என்னுடைய குடும்பத்துக்காக நான் வேலைக்கு போறேன், என்னுடைய பிள்ளைக்காக நான் வேலைக்கு போறேன், என்னுடைய குடும்ப முன்னேற்றத்துக்காக வேலைக்கு போறேன். குடும்ப முன்னேற்றத்துக்காக போறது தப்பு இல்லை. இது போன்ற சில நிகழ்வுகள் நடக்குது. இன்னைக்கு நம்ம வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கிறோம்னு சொன்னா பிள்ளைங்க எப்ப ஸ்கூலுக்கு போகுது, பிள்ளைங்க எப்ப ஸ்கூலை விட்டு வருது, பிள்ளைங்களுக்கு நாம என்னென்ன செஞ்சு கொடுக்கணும், நாமளா ஒரு பெற்றோர்ன்ற அடிப்படையில் எந்தெந்த விஷயங்கள் அதிக அன்பு காட்ட நினைக்கிறோமோ அவ்வளவு நம்ம செஞ்சிடலாமே. ஆனால் சில நேரங்கள்ல வேலைக்கு போகும் பொழுது நமக்கு இது போன்ற ஒரு பணிகள் பாதிப்பு வருதா? அப்ப இது போன்ற ஒரு பணிகள் பாதிப்பு வரும் பொழுது நாம இது போன்ற நேரங்கள்ல குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தோமேயானால் அது நம்முடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்துக்கு கரெக்டா இருக்கும். பொருளாதாரங்கிறது அது எவ்வளவு வந்தாலும் நமக்கு தேவைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ரெண்டு பேர் வேலைக்கு போறாங்கன்னு வைங்க, குடும்பத்துல ஆணும் பெண்ணும், அந்த குடும்பத்துல எந்த ஒரு கஷ்டமே வந்துடாம இருக்குமா?
அதுக்கடுத்து அந்த குடும்பத்துல எந்த பொருளாதார தேவையுமே இல்லாம இருக்குமா? பொருளாதாரங்கிறது எல்லா நேரத்துல தேவை இருக்கும். ஆனால் அதுல இது போன்ற நிகழ்வுகள் எல்லாத்துலயும் நாம கரெக்டா இருக்க முடியுமா? எல்லாத்துலயும் கரெக்டாக இருக்க முடியும் என்று நினைத்து அனைத்துலையுமே சரியாக இருந்து ஒரு பெண் வேலைக்கு போறாங்களா, அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம அந்த வேலையை முக்கியமாக வைத்துக் கொண்டு இது போன்ற அந்த குடும்ப விஷயங்கள்ல, குழந்தை வளர்ப்பு விஷயங்கள்ல நாம கவனம் எடுக்காவிட்டால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அந்த குழந்தைகளுடைய போக்குகளை அது ரொம்ப மோசமாகத்தான் போய்கிட்டு இருக்குது. அப்ப அதுல பெற்றோர்கள் நம்முடைய கண்காணிப்பெல்லாம் வேணும். இது அனைத்தையுமே செய்து விட்டு நம்ம வேலைக்கு போறதுன்னா அது எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. அதனால தான் இஸ்லாமிய பெண்கள் சரி நாம இந்த குடும்ப விஷயங்கள் கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துக்குவோம், வீட்டுல உள்ள அந்த வேலைகள் பிள்ளைங்களை கவனிக்கிறது முக்கியத்துவம் கொடுத்துவோம். படிச்ச பெண்களாக இருந்தாலும் சில நேரங்கள்ல அவங்க வந்து அந்த வேலைகளை விட்டுட்டு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு இதுவாகத்தான் காரணமா இருக்கும். அதையும் மீறி ஒரு பெண் வந்து வேலைக்கு போறாங்களா, அந்த இரண்டையுமே சேர்த்து பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுல அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இஸ்லாமிய மார்க்கும் அதுக்கு எந்த ஒரு தடையும் விதிக்கல. அதுல சில பெண்கள் அது போன்ற விஷயங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான சில புற காரணங்கள் அது காரணமாக.
الله أكبر الله أكبر.